ராஜயோகம் தரும் ஶ்ரீமன் நாராயணனின் இருபத்தி நான்கு திருநாமங்களை தினமும் காலையில் நீராடியவுடனும் மாலையில் விளக்கு ஏற்றிய பிறகும் சொல்லிவர நாம் நினைத்த காரியம் ஈடேறும் யோகம் விரைவில் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஓம் கேசவாய நமக. ஓம் சங்கர்ஷணாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் பிரத்யும்னாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் அனிருத்தாய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் புருஷோத்தமாய நமக. ஓம் மதுசூதனாய நமக. ஓம் அதோக்ஷஜாய நமக. ஓம் த்ரிவிக்ரமாய நமக. ஓம் லக்ஷ்மி நரசிம்ஹாய நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் ஸ்ரீதராய நமக. ஓம் ஜனார்த்தனாய நமக. ஓம் ரிஷிகேஷாய நமக. ஓம் உபேந்திராய நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் ஹரயே நமக. ஓம் தாமோதராய நமக. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நமக. ஓம் நானாவித பரிமள பத்திர புஷ்பம் பூஜாம் சமர்ப்பயாமி.